வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி மாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசிக்கு இரண்டாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்குங்க. அன்றாட செலவுகளுக்கு குறை இருக்காது. பண தேவைகள் பூர்த்தியாகும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிக்கனமா இருங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்காகவும் உங்களோட கௌரவத்துக்காகவும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நண்பர்கள் கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாம். சிலர் வசதிகளுக்காக பொறுப்புகளை அதிகமா சுமக்க வேண்டிய சூழல்கள் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். பொது சேவையில ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. குடும்பத்தினருக்காக தாராளமா செலவு செய்வீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களாலும் நல்லது நடக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கணும். உங்களுக்கு பிடிக்காதவங்களால தொல்லைகள் இருக்கும், அல்லது அடுத்தவங்க உங்க பிரச்சனைகள்ல தலையிட்டு பிரச்சனைகளை பெருசாக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. பண கஷ்டங்கிறது இருக்காது. குடும்பத்துல யாரோட உதவியாவது உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துல இருக்க பெண்கள் மூலமா உதவிகள் இருக்கலாம், அல்லது குடும்பத்துல இருக்க பெரியவர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். பொதுவா இன்னைக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. சாமி காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளியூரு வெளிநாடுக்கு போற ஆசைகள் சிலருக்கு நிறைவேறும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம கோபப்படுறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அலுப்பும் சலிப்பும் இருக்கும். சில வேண்டாதவர்களால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கு. பேச்சுல வார்த்தைகளை விட்டுறாம கவனமா இருங்க. பண விஷயங்கள்லயும் கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிரிகளே விலகி போற அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலையில இருந்துகிட்டே இருப்பீங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத கவலைகள் இருக்கும். பழைய நடந்து முடிஞ்சு போன தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு கோபப்படுறதும் பயப்படுறதும் இன்னைக்கு விட்டுறது நல்லதுங்க. நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. கொஞ்சமா பொருள் வரவு வருதேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதிகமான வரவு ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேலையில நிலுவையில இருந்த பணம் கைக்கு கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாளாவே இருக்குது. காரிய தடைகள் நீங்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை செய்யறது கூட மனசே இருக்காதுங்க. ஏதோ கடமையை முடிக்கணுமேங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இன்னைக்கு வேலையில ஈடுபடுவீங்க. எதுலையுமே ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். அடுத்தவங்களை புரிஞ்சுக்க மாட்டீங்க. குடும்பத்துல சலசலப்பு ஏற்படக்கூடிய நாளா இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா இன்னைக்கு நடக்கும். தொலைதூர செய்திகள் எல்லாம் இனிமையான செய்திகளா இருக்குங்க. தொலைபேசி மூலமா உங்களுக்கு மனசு மகிழும்படியான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல இருந்த கவலைகள் தீரும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை கொஞ்சம் செய்ய முடியாம இழுபறியான நிலைதாங்க இருக்கும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
கடகராசி. கடகராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. சந்திரன் பாகியஸ்தானத்துல வந்துருச்சு. உங்களுக்கு பாகியத்துக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடந்து மன நிறைவை கொடுக்கும். கல்வித்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். நண்பர்களோட நட்பு இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க பாராட்டப்படுவீங்க. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலையெல்லாம் மாறி மனசுல ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கூட பெரிய பிரச்சனைகள்ல முடியலாம். கவனத்தோட இருங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்களும் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து அதிகமான பண வரவு வந்து உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிருவீங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் அதிக அளவுல இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. அலுவலகத்துல நல்ல பேரு வாங்கக்கூடிய நிலை இருக்கும். உயர் அதிகாரிகள் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிலர் ஆலய தரிசனங்கள் செய்வீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட்டு அது உங்களோட கவலைகளை அதிகமாக்கலாம் அல்லது நண்பர்கள் மூலமா தொல்லைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. எல்லா விஷயங்கள்ல இருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கும். சிலருக்கு கடன்கள் தொல்லைகளை கொடுக்கலாம். மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட வார்த்தையால சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. அவங்களால நன்மைகள் நடக்கும். மனசுல இருந்த பயம் குறைஞ்சு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. கடமைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வாக்குக்கு குறை இருக்காதுங்க. செல்வ நிலை உயர்வாவே இருக்கும். உங்களுடைய வாக்கு பலிதம் சிறப்பா இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருந்துகிட்டு தாங்க இருக்கும். ரொம்ப படபடப்பா இருப்பீங்க.
எதையுமே ஒரு அவசர நிலையில தான் செய்வீங்க. கடைசி நேரத்துலதான் அந்த வேலையில உங்களுக்கு ஈடுபட மனசே வருங்க. நாளைக்கு நாளைக்குன்னு காரியங்களை தள்ளி போடாம இன்றைக்கே அந்த காரியத்தை செய்யறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. மனசுல உற்சாகம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலையும் ரொம்ப அந்யோன்யமா ஒற்றுமையா இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் இருக்காதுங்க. ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும். மாணவர்களுக்கு மந்த நிலை மாறி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு விதமான சோர்வு நிலை இருக்குங்க. மனசுல சுறுசுறுப்பு இல்லாத எங்கேயாவது போய் அமைதியா படுத்து தூங்குவோமாங்கிற நிலையில தான் இருப்பீங்க. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். கோபமும் அதிகமாக வருங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருமே உங்ககிட்ட பணம்னு ஏதாவது கேட்டாலோ அல்லது வேறு ஏதாவது உதவிகள் கேட்டாலோ இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்சதை செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பும் இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. யாரையும் நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். எச்சரிக்கையா இருங்க. அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்க ஏற்றுக்கொள்ள கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் இப்ப வேண்டாங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல பனிரெண்டாம் இடத்து அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. மறைமுக எதிரிகளால தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆனா எல்லாத்தையுமே உங்களுடைய மன உறுதியால ஜெயிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய ஆற்றல் திறமை எல்லாம் அடுத்தவர்களால பாராட்டப்படும். எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுற பழக்கம் உங்ககிட்ட இருக்காதுங்க. காரிய தடைகள் நீங்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய கருத்துக்களுக்கும் ஒத்து போகவே மாட்டீங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. மறதி அதிகமாக இருக்குங்க. குழப்பமான மனநிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குழப்ப நிலை நீங்குங்க. வேடிக்கை விளையாட்டுகள்ல பொழுத கழிப்பீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்கோங்க. விவசாய பொருட்களால லாபம் கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல லாபாதிபதியோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறது சிறப்பு. ராசிய குரு பகவான் பார்க்கிறதுனால ஆரோக்கிய தொல்லைகள் நீங்குங்க. ஆனா குடும்பத்துல ஏதாவது ஒரு குழப்ப நிலை இருந்துகிட்டே இருக்கும். மனசுல தைரியம் குறைவா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பிள்ளைகளால மனசு நிம்மதி கிடக்க கெடக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. அரசாங்க நன்மைகளும் அனுகூலங்களும் இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கணும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு வரலாம். சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. வேலைகள்ல இடம் ஈடுபடும் பொழுது எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியங்க. பண விஷயங்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அதிக அளவு பணம் வரக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். தொட்டது தொடங்கும். பாக்கிகள் வசூலாகும். தொழில் செய்யற இடத்துல நல்ல வருமானம் பெறக்கூடிய அமைப்பே இருக்கு. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு உயர்வான நிலை இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்குங்க. தான தர்ம சிந்தனை இருக்கும். கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. பத்துக்கு அதிபதியான புதன் ராசியில இருக்கிறதுனால வேலை செய்யறவங்களுக்கு வேலையில அதிக பலு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் வேலை முடியற மாதிரியே இருக்காது, வளர்ந்துகிட்டே போகுங்க. வேறு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இருக்கிற வேலையை விட்டுறாம புதிய வேலை கிடைச்ச பிறகு வேலையை விடுறது நல்லது. மனசுல உறுதியோட செயல்படுவீங்க. பல நல்ல காரியங்கள் இன்னைக்கு நடக்கும். மூல நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகள் இன்னைக்கு நல்ல முடிவுகளா இருக்குங்க.
அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும். எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிருவீங்க. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க கௌரவம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பெரிய மனிதர்களால பாராட்டப்படுவீங்க. இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு அடுத்தவங்க வியக்கிற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தோட இருக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களால மன உளைச்சல்கள் இருக்கும். மத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி உங்களுக்கு தோணும். யாரு மேலையும் கோபப்படாம இனிமையா நடந்துக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான விஷயங்களை கூட ஈஸியா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுவுமே உங்களுக்கு பாரமா இருக்காது. வேலையில இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீங்கி மன அமைதியோட இருக்கக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். சகோதர ஒற்றுமை நல்லா இருக்குங்க. உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்கும். பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். தைரியமான செயல்களால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால பலமுறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்களை கவனம் இல்லாம செஞ்சுட்டு பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறீங்க. எச்சரிக்கையா இருங்க. பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வழக்கறிஞர்கள் எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பம் அதிகமாக இருக்குங்க. மறதியும் அதிகமா இருக்கும். சில காரியங்கள் முடியாம இழுத்தடிக்கிறது மனசுக்கு ஆயாசத்தை கொடுக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகள் வழியில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. தேவைகள் பூர்த்தியாகும். உதிரி வருமானங்கள் இருக்கும்.
மனசுல அமைதியான நிலை இருக்கும். வேற்று மொழியினர் அல்லது வேற்று மதத்தினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விருந்தினர்கள் வருகை இருக்கும். அவர்களை உபசரிச்சு மகிழக்கூடிய நிலை இருக்கு. தோல்விகளை கூட வெற்றிகளாக மாத்திருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையோ நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற நிலை சிலருக்கு இருக்குங்க. மனசுல தைரிய குறைவு இருக்கும். தேவையில்லாத குழப்ப நிலை அதிகமாக இருக்கும். கடினமான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பேசாம இனிமையா பேசுறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க உமாபதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான நிலை இருக்கும். வேலை இடத்துல இருந்த அழுத்தமெல்லாம் குறைஞ்சு நிம்மதியாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலாளர்களுக்கு முதலாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுகஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. நிம்மதியான நிலை இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா முடியும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகமா இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சிலர் கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வேற்று மொழி மதத்தினரால உதவிகள் பெறக்கூடிய நாளா இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. முழங்கால் வலி அல்லது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரி தொல்லைகளை சந்திக்கக்கூடிய நிலை இன்னைக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லது. உணவுல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்திடுங்க. காரமான உணவை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப் சிறப்பா முடியும். வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காது. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. முக்கியமான சில விஷயங்களுக்கு நீங்க தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய செயல்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.